மனிதநேய மக்கள் கட்சி மற்றும் மனிதநேய அனைத்து வர்த்தகர் நல சங்கம் சார்பில் தரைக்கடை வியாபாரிகள் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்தனர். trichy மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மக்கள் குறைதீர்ப்பு முகாமில் மனிதநேய மக்கள் கட்சி மனிதநேய அனைத்து வர்த்தகர் நல சங்கத்தின் மாவட்ட செயலாளர் அஷ்ரப் அலி தலைமையில் கோரிக்கை மனு அளித்தனர். அம்மனுவில் மனிதநேய மக்கள் நல சங்கத்தில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட தரக்கடை வியாபாரிகள் உறுப்பினராக இருந்து வருகின்றனர். இவர்கள் மலைக்கோட்டை வீதியை சுற்றியுள்ள பகுதிகளான என்எஸ்பி ரோடு, பெரிய கடை வீதி, Singarathoppu, Theppakulam, Thenkarai Theppakulam arch, Chathiram bus stand, Kamarajar வளைவு ஆர்ச் போன்ற பகுதியில் இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு மேலாக தரக்கடை தள்ளுவண்டி அமைத்து கால் மிதியடி, பனியன் ஜட்டி, சோப்பு, சீப்பு, ஃபேன்சி பொருட்கள், ரெடிமேட் வியாபாரம் மற்றும் உணவுப் பொருட்கள் என நூடுல்ஸ், இட்லி போன்ற தின்பண்டங்கள் வியாபாரம் செய்து வாழ்ந்து வருகின்றனர். இந்நிலையில் பெரும் நிறுவனங்களின் தூண்டலின் பெயரில் தரைக்கடைகளை மாநகராட்சி நிர்வாகம் மற்றும் அதிகாரிகள் அப்புறப்படுத்தப் போவதாக தொடர்ச்சியாக பத்திரிகை வாயிலாக வரும் செய்திகள் வியாபாரிகளை அச்சமடைய செய்துள்ளது. எனவே மாவட்ட ஆட்சியர் எங்கள் வாழ்வாதாரத்தை நம்பி உள்ள இந்த கடைகளை பாதிக்காமல் வியாபாரிகள் நலன் பாதுகாக்கப்பட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறினர். மேலும் மாநகராட்சி கட்டுப்பாட்டில் உள்ள சிங்காரத்தோப்பில் இருக்கும் யானைக்குளம் என்ற இடத்தை எங்களது சங்கத்தில் உள்ள தரக்கடை வியாபாரிகளுக்கு முழுமையாக கடைகளை ஒதுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் நம் மனுவில் தெரிவித்திருந்தனர்.
இருபத்தைந்து ஆண்டுகள் காலமாக எங்கே என்எஸ் ரோட்டில் வியாபாரம் பார்க்குறாங்களோ அதே பகுதிகளை வியாபார ஸ்தலமாக அறிவிக்கணும். அந்த வியாபாரிகளுக்கு அந்த வியாபார ஸ்தலத்தை அறிவித்து அவங்கள முறைப்படுத்தி அவங்களுக்கு கடையை ஒதுக்கி அவங்களுக்கான வரிகளையும் மாநகராட்சியில் நீங்கள் பெற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம கோரிக்கையாக கலெக்டரை சந்தித்து மனு கொடுத்துருக்கோம். இந்த கோரிக்கையை கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமாக வலியுறுத்திக்கிட்டு இருக்கோம். இந்த கோரிக்கையை வலியுறுத்த வலியுறுத்தி இப்போ மனுவும் கொடுத்துருக்கோம். அப்படி நிறைவேற்றாத பட்சம் அடுத்த கட்ட போராட்டங்களையும் ஆர்ப்பாட்டங்களையும் முன்னெடுக்கிறதுக்கு தயாராக இருக்கும். தரக்கடை வியாபாரிகளை வேறு எங்கேயுமே அப்புறப்படுத்தக்கூடாது. வியாபாரிங்க எங்கே கடை போட்டிருக்காங்களோ அந்த இடத்துல கடையை வந்து அனுமதிக்கணும்னு சொல்லி தான் மனிதநேய மக்கள் கட்சி சார்பாக வர்த்தக சங்கம் சார்பாக மனு கொடுத்துருக்கோம்.
சார், அதே போல் trichyல வந்து இப்போ பஸ் ஸ்டாண்டை சுற்றி கடைகள் வந்து கட்டப்பட்டிருக்கு.
ஆமாம்
ஆனால் அந்த கடைகள் வந்து அங்கே ஏற்கனவே கடை போட்டவங்களுக்கு தராமல் மற்ற ஆளுங்களுக்கு தரதா ஒரு குற்றச்சாட்டு இருக்குது.
ஆமாம்
அதே போல் trichyல மற்ற இடங்கள்லையும் கட்டப்பட்டிருக்க கட்டடங்களை முறையாக அங்கே அந்த இடத்துல வேற மீன் மார்க்கெட் ஆகட்டும் எதாக இருக்கும், அது வந்து சரிப்படுத்துறதுக்கு என்ன வழி, என்ன பண்ணணும்?
அதான் அது மாவட்ட ஆட்சியர் இதை வந்து கவனம் செலுத்தி காலங்காலமாக யார் அங்கே வியாபாரம் பார்க்குறாங்க, அது வணிக வளாகமாக இருக்கட்டும் அல்லது தரக்கடையாக இருக்கட்டும், முறையாக வந்து இப்போ நீங்கள் எல்லாத்தையும் காலி பண்ண நடவடிக்கை எடுக்கிறீங்க. ஆனால் அங்கே உள்ளவங்களுக்கு முன்னுரிமையை கொடுக்காம என்ன பண்ணுறீங்க அப்படின்னா வேறு யார் யாரோ சில விஷயங்களை செல்வாக்கை பயன்படுத்தி உள்ளே நடுறாங்க. உதாரணத்துக்கு மார்க்கெட்டில் உள்ள மீன் மார்க்கெட்டில் அதே சந்த இதுதான் நடந்திருக்கு, சூழல் தான் நடந்திருக்கு. அங்கே இருபத்தஞ்சி வருஷமாக கடை அவங்க வச்சு கடை அமைச்சு வியாபாரம் பார்த்தவங்க அவங்களுக்கு இப்போ கடை இல்லாமல் அவங்க இப்போ வந்து என்ன தனிமைப்படுத்தப்பட்டிருக்காங்க. என்னன்னா அவங்க அங்கே சங்கம் நடத்தி செக்ரட்டரியாக இருக்கக்கூடியவங்களுக்கு கடை இல்லாமல் அவங்கள தனிமைப்படுத்தி இன்றைக்கி கடையை வாழ்கிறது வழி இல்லாமல் அலைஞ்சிட்டு இருக்காங்க. எங்கெங்கெல்லாம் காம்ப்ளெக்ஸில் வணிக வளாகம் கட்டுறீங்களோ அங்கே வந்து காலங்காலமாக இருக்கிற வியாபாரிகளுக்கு முன்னுரிமை கொடுக்கணுன்றதான் மனிதநேய வர்த்தக சங்கத்துடைய கோரிக்கையாகும்.